அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இப்போ பார்ப்பது நட்சத்திரங்களின் சூட்சமம் பாகம் மூன்று. மூணாவது பாகம், ரெண்டு பாகம் ஏற்கனவே பார்த்தாச்சு. இது ஒரு காம்பினேஷன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இது ஒரு செட்டு. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. கார்த்திகை சூரியனோட நட்சத்திரம், பூரம் சுக்கிர பகவான் நட்சத்திரம், மூலம் கேது பகவான் நட்சத்திரம், உத்தரட்டாதி சாரி ரேவதி புதன் நட்சத்திரம். ஆக கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இது ஒரு காம்பினேஷன். லக்கணம் நின்றாலோ அல்லது லக்கணாதிபதி அந்த நட்சத்திரங்கள் ஏதாவது நின்றாலோ அல்லது சந்திரன் நின்றாலோ இப்போ நான் சொல்லக்கூடிய பலாபலன். லக்கணம் நிற்கலாம், லக்கணாதிபதி நிற்கலாம், சந்திரன் நிற்கலாம், பாகத்தை பற்றி கவலை இல்லை. இதில் ஏதாவது ஒன்றில் இருக்கலாம். இந்த காம்பினேஷனில் நீங்கள் ஏதாவது ஒன்றில் வந்தீர்களே ஆனால் மற்ற காம்பினேஷனில் யாராவது ஒருவர் உங்கள் வம்சத்தில் பிறந்திருப்பார்கள். சப்போஸ் நீங்கள் கார்த்திகையில் பிறந்தவராக இருந்தால் பூரம், மூலம், ரேவதியில் உங்கள் வம்சத்தில் யாராவது பிறந்திருப்பார்கள். ரேவதியில் பிறந்திருந்தால் மூலம், பூரம், கார்த்திகையில் ஏதாவது ஒன்றில் பிறந்திருப்பார்கள். நீங்கள் பிறக்கின்ற பொழுது போன பிறவியில் நீங்கள் செய்த கர்மாவை ஒரு மூட்டையாக தூக்கி கையில் கொடுப்பாங்க. அது கர்மா. கர்மா என்பது செயல், தோஷம் என்பது அதனுடைய விளைவு. இப்பொழுது உங்களுக்கு செவ்வாய் என்கிற கிரகத்தின் கர்ம பதிவு மூட்டையை தூக்கி கையில் கொடுத்து போயிட்டு வாங்கன்னு இப்பிறவியில் அனுப்பியிருப்பார்கள். அது குரு என்கிற கிரகத்தின் தோஷத்தை சொல்லும். செவ்வாய் என்கிற கிரகத்தின் கர்ம பதிவு எப்படி இருக்கும் என்று சொன்னால், இவர்கள் வம்சத்தில் இரண்டு தார வம்சம் உண்டு. இவர்கள் வம்சத்தில் இரண்டு தார வம்சம் உண்டு. இவர்கள் வம்சத்தில் அதிகமாக இளைய சகோதரர்கள் இருப்பது கம்மி. இளைய சகோதரர்கள்லாம் அதிகமாக பிறக்காது. ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்ததுன்னா அடுத்து ஒரு தம்பி கிடைக்குமாங்கிறது இந்த ச இந்த வம் இந்த நட்சத்திரம் இந்த குரூப்பில் பிறந்தவர்களுக்கு குறைவு தான். ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் நடக்கும். வெஹிக்கிள்ஸில் அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்கும். இந்த செவ்வாயானது குரு என்கிற கிரகத்தின் தோஷத்தை கொடுப்பதினாலே குழந்தை பாக்கியம் கேள்விக்குறியாக இருக்கும். குறிப்பாக ஆண் குழந்தை. ஆண் குழந்தை கிடைக்காது, தவம் இருந்தால் கிடைக்கும். அந்த அளவுக்கு சிரமம். சுகப்பிரசவம் இருக்காது, சிசரினாக இருக்கலாம், குறப்பிரசவமாக இருக்கலாம். குறப்பிரசவம் இல்லை, சிசரினும் இல்லை. கல்யாணம் முடித்தோடனே குழந்தை பிறந்துடுச்சு. ஆண் குழந்தைனா அந்த குழந்தை தாய் தந்தையருடன் சேர்ந்து வாழ வாய்ப்புகள் கிடையாது. படிக்கிற காலத்திலே பிரிஞ்சு வாழும்.
ஆறாப்புக்கு அடுத்து நீங்கள் ஒரு ஸ்கூலில் போய் சேர்த்துட்டீங்க, ஹாஸ்டல்னால் உங்களை விட்டு பிரிஞ்சிருச்சு. பிறகு காலேஜ் போயிடுச்சு, ஹாஸ்டல் பிரிஞ்சிருச்சு. வடக்க ஒரு வேலை கிடச்சிருச்சு, பிரிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிச்சு அங்கேயே வேலை பார்க்கு, பிரிந்து தான் இருக்குது. ஒரு ஆறு ஒரு அஞ்சும் பதினோரு ஆண்டுகள் தான் உங்களுடன் இருந்தது. அப்போ இது வந்து பிரிவை நீங்கள் நல்லது கெட்டதுன்னு எடுக்க வேண்டியதில்லை. அது நன்மைக்கே அது நடக்குது. ஆனால் உங்களுக்கு சேர்ந்து வாழும் கொடுப்பினை கிடையாது. இதுதான் அந்த கிரகம் கொடுக்கிற கர்மாவும் தோஷம். அப்போ இதுக்கு என்ன செய்யலாம்? குழந்தை பாக்கியத்துக்கு ஐந்து வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் குழந்தைகள். குரு பகவானுக்கு இனிப்பு சுவை பிடிக்கும். ஸோ இந்த பஞ்சாயத்து ஸ்கூலு, கார்பரேஷன் ஸ்கூலு, கஷ்டப்படுற ஸ்கூலில் இருக்கிற ஐந்து வயதுக்கு கீழே உள்ள பிள்ளைகளுக்கு இனிப்பு தானம் பண்ணுங்க. ஒரு ஸ்கூலில் போய் விசாரிங்க, பஞ்சாயத்து ஸ்கூலு பதினஞ்சு பிள்ளைய படிக்க அஞ்சு வயசுக்கு கீழேன்னா ஒரு ரெண்டு கிலோ ஸ்வீட் வாங்கி கொடுங்க. அந்த பிள்ளைகள்லாம் அது சாப்பிட்ருக்காது, சந்தோஷமாக சாப்பிட்டு அதனுடைய முகம் மலரும். மலர்கின்ற பொழுது குரு பகவான் பார்ப்பார், இவன் நம் காரியத்தை செய்துக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு நன்மை செய்யும் கிரகமாக மாறும். இதுதான் சூட்சமம். அடுத்து செவ்வாய். செவ்வாயினோட கர்ம பதிவு, நீங்கள் கட்டாயம் ரத்த தானம் பண்ணிடணும். உங்களுக்கு உடல்நிலையோ அல்லது வெத்த ஒரு சூழ்நிலையால் நீங்கள் ரத்த தானம் செய்ய முடியாதவராக இருந்தால் இரத்த தானம் நடக்கும் முகாமுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்க. பணமாக கொடுக்கலாம், தண்ணீர் வாங்கி கொடுக்கலாம், பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம், ஏதோ ஒரு உதவி செய்யுங்க. கண் தானம் தான், சாரி ரத்த தானம் தான். நீங்கள் கண் தானம் அந்த தானத்துக்கெல்லாம் இல்லை, பர்டிகுலர்லி எக்ஸ்க்ளூசிவ்லி பிளட் டொனேஷன் முகாம் தான். இது செய்தால் உங்கள் உடம்பிலிருந்து ரத்தம் சிந்துவது நிற்கும். இல்லைன்னா வண்டியிலேருந்து ஆக்சிடென்ட் ஆகி ரத்தம் சிந்து கொண்டே இருக்கும். இதுதான் அந்த நட்சத்திரத்தினுடைய சூட்சமம். எனது number triple nine four five double seven five double zero, triple nine four five double seven five double zero. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். இது சார்ந்த அத்தனை விவரங்களும் பார்க்கப்படும். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.